டிடிவி தினகரனுக்கு புதுச்சேரியை சேர்ந்த நான்கு எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் அதிமுகவுக்கு அன்பழகன், பாஸ்கர், வையாபுரி, மணிகண்டன், அசனா ஆகிய நான்கு எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அனைவரும் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். தற்போது தமிழகத்தில் டிடிவி தினகரனுக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பலர் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அக்கட்சியின் சட்டப்பேரவைக்கு குழு தலைவர் அன்பழகன் தலைமையில் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். இதில் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தலைமை குழு தலைமைக்கு முழு ஆதரவு தெரிவிப்பதாக நான்கு எம்எல்ஏக்களும் கூறினர்.
இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வந்து மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள், இந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடி அவர்கள், அவங்க கூட தான் இருக்கிறோம்.
இல்ல இந்த இல்ல ஒரு நிமிஷம் இதை சொல்றேன். அதாவது அவங்க அவ- அவருக்கு வந்து எப்போல்லாம் நீங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
எப்போதுலேருந்து கிடையாது. இந்த அதாவது வந்து எப்போ அவங்க இந்த பொறுப்புக்கு வந்தாங்களோ அப்போதுலேருந்தே இருக்கிறோம்.
அது கரெக்டாக சொல்லுங்க. அம்மா இப்போ சசிகலா.
மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியையும் கட்டி காத்தவர் எங்களுடைய மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள். எப்போ அவங்க அந்த பொறுப்பில் இருந்தாங்களோ அப்போதுலேருந்து நாங்கள் அதில் தான் இருந்தோம்.